பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். மசாயில் சட்டங்கள் எடுத்துட்டீங்களா? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்னைக்கு மசாயிலுடைய பாடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் பார்க்க போறோம். தொழுகையின் நேரங்களை குறித்த சட்டத்திட்டங்களை நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? கவனிங்க. தொழுகை நிறைவேறுவதற்கான நிபந்தனைகளில் நேரமும் ஒன்றாகும். தொழுகைக்காக எந்தெந்த நேரங்கள் குறிக்கப்பட்டுள்ளதோ அந்த நேரங்களில்தான் தொழ வேண்டும். அப்படி ஒருவர் வக்து வருவதற்கு முன்பே தொழுதால் அவர் தொழுகை நிறைவேறாது. மேலும் வக்து கடந்த பிறகு தொழுதால் அது கலாவாகத்தான் ஆகும், அதா அதாவாக ஆகாது. மாஷா அல்லாஹ், அதாவாக ஆகாது. இரவு பகலில் ஐந்து தொழுகைகள் கடமையாகும். ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல தொழுகையை அறிமுகப்படுத்தும் போதே நேரம் குறிக்கப்பட்ட தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லுவான். நேரம் குறிக்கப்பட்ட தொழுகை குர்ஆன்ல அல்லாஹ் நான் அடிக்கடி இதை சொல்றது அகீமுஸ் ஸலா அப்படிங்கிறது தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படிங்கிறதுல மூன்று விஷயம் அடங்கும். தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்கின்ற அந்த வார்த்தையில மூன்று விஷயம் அடங்கும். என்ன அர்த்தம்? தொழுகை நிலைநாட்டுங்கள்னா குறித்த நேரத்தில் உங்களுடைய தொழுகை நிலைநாட்டுங்கள் ஒன்று. ரெண்டாவது இஹ்லாஸோடு தொழுகையை நிலைநாட்டுங்கள் இரண்டாவது விஷயம். மூன்றாவது அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் தொழுகை நிலைநாட்டுங்கள். இந்த மூன்றும் சேர்ந்தாதான் தொழுகை நிலைநாட்டுங்கள் அர்த்தமே தவிர இந்த மூன்றுல ஒண்ணு விட்டுட்டோம்னா தொழுங்கல் தான் அர்த்தம், அவ்வளவுதான். தொழுங்களுக்கு தொலை தொழுகை நிலைநாட்டுங்களுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அல்லாஹு தாலா குர்ஆன்ல அகீமுஸ் ஸலா, வெறும் அவஸ்ஸலான்ட்டு சொல்லல, தொழுங்கள் அப்படின்னு சொல்லல, அகீமுஸ் ஸலா தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். அதனால இந்த மூன்று விஷயத்துல இந்த மூன்று விஷயமும் நம்மளுடைய தொழுகையில இருக்கணும். ஒன்று என்ன? குறித்த நேரத்தில் தொழ வேண்டும். இரண்டாவது இஹ்லாஸோடு. இஹ்லாஸ்னா புரியுதுங்களா? இஹ்லாஸ்னா என்னது? அல்லாஹ்வுக்காக உள தூய்மையோடு தொழுவது. மூன்றாவது அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டுதலின் அடிப்படையில தொழுகணும். சரிங்களா? இந்த மூன்று சேர்ந்ததுதான் தொழுகை நிலைநாட்டுதல். ஆமா, இந்த மூன்றுல ஏதாவது ஒன்று விடுபட்டு போனாலும் அந்த தொழுகைக்கு அந்த அளவுக்கு ஃபாயிதா நமக்கு இருக்காது, நன்மைகள் கிடைக்காது. அதுல ரொம்ப முக்கியமானது குறித்த நேரத்தில் தொழுவது. நேர நேரம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தொழுகையுடைய ஆரம்ப நேரம் எது, தொழுகையுடைய முடிவு நேரம் எது. ரசூலுல்லாவுக்கு முதல் முறையா தொழுகை கடமையாக்கப்பட்ட உடனே முதல் ஒரு நாள் ஃபுல்லா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையுடைய ஆரம்ப நேரத்தையும் சொல்லியிருக்காங்க, தொழுகையுடைய முடி முடிவு நேரத்தையும் ரசூலுல்லாவுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இதை நமக்கு இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கணும். இவங்க சுருக்கமா ரொம்ப அழகா நமக்கு சிம்பிளா நமக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. ஃபஜ்ர் தொழுகையின் நேரம் விடியும் தருணத்தில் கிழக்கு வெளுத்தது முதல் சூரியன் உதயமாகும் வரை. சரிங்களா? அதாவது இரவின் மூன்றாவது பகுதியின் அடுத்தது. மூன்று பகுதி முடிஞ்சிருச்சு, அடுத்து நான்காவது பகுதி ஆரம்பிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பமாயிருது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாளை முக்காவுல இருந்து ஃபஜ்ருடைய நேரம்மா. நாளை முக்காவுல இருந்து நமக்கு வந்து இரவு பகல் வந்து சில காலம் ஆறு மாத காலம் இரவு அதிகமா இருக்கும், ஆறு மாத காலம் ப இரவு கம்மியா இருக்கும், பகல் அதிகமா இருக்கும். அப்படிங்கிற ம பட்சத்துல நமக்கு டைமிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். சில ஊர்கள்ல நம்ம பார்க்குறோம், நாடுகள்ல ரொம்ப பிரமிப்பா இருக்கும். என்ன ஆஹ் அவங்க விடியறது பாத்தீங்கன்னா
மகரிபு எட்டரை மணி தான்.
ஆஹ் மகரிப் அதெல்லாம் எப்படி கணக்கிட்டு தொழுகிறாங்கிறது ஒரு பெரிய இதா இருக்கு. ஏழு மணி வரை இருக்குதுன்னு இப்போ நல்ல நமக்கு சில நேரம் மதியம் ரெண்டு மணின்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ராவு இரண்டு மணி அந்த மாதிரி இதுல இருக்கும். ஆமா, சில சில நாட்டுல கேளுங்களேன், நீங்க படிச்சிருக்கலாம், சில நாட்டுல கேளுங்களேன், இரண்டு மூணு மணி நேரம் தான் பகலே இருக்குது, மற்ற எல்லா நேரமும் இரவு தான். அவங்களாம் எப்படி கணக்கிட்டு தொழுகுவாங்க? நல்ல செம்மையா இருக்குன்னு. ஆமா, ஆஹ் வரையாது என்ன, அதெல்லாம் எப்படி கணக்கிட்டு தொழுகிறாங்கிறது அதுக்கும் சட்டத்திட்டங்கள் இருக்குது, இஸ்லாமிய மார்க்கத்துல இருக்குது. பேசாதீங்கம்மா.
இதே பேஸ் தான், இதே பேஸ் தான்.
ஆ
சூரியன் உதயமாகிற நேரம் தான் இது. அப்புறம் உச்சி வர நேரத்தை அவங்க அவங்களுக்கு எப்படி டைம்ல வருமோ அந்த டைம்லயே தொழுவாங்க.
அதான்க்கா, அதான் அதான்.
அவங்க வின்டர் சீசன்.
அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு அல்லாஹ் தஆலா ஓரளவா பாதிக்கு பாதியா கொடுத்துருக்கா என்ன, அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். சரி, பாங்கு கணக்கு கிடையாது. சரி கவனிங்க, ஃபஜ்ர் தொழுகை நேரம் இதெல்லாம் நல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கிறணும். ஃபஜ்ருடைய நேரம் சொல்லுங்க அப்படின்னா இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். விடியும் தருணத்தில் கிழக்கு வெளுத்தது முதல் சூரியன் உதயமாகும் வரை, நல்லா கவனிச்சுக்கிறோம். விடியும் தருணத்தில் கிழக்கு வெளுத்தது முதல் சூரியன் உதயமாகும் வரை நம்ம ஃபஜ்ர் தொழுதுக்கிறலாம். உதயம் ஆயிடுச்சு அப்படின்னா தொழுகக்கூடாதுமா, சரியா? அது மக்ரூஹான நேரம் சொல்ல வருது, அடுத்த சட்டங்கள்ல வருது. மக்ரூஹான வெறுக்கத்தக்க நேரத்துல நம்முடைய தொழுகை ஒருபோதும் இருக்கக்கூடாது. சப்போஸ் என்னைக்காவது ஒரு நாள் ரசூலுல்லாவுக்கு நடந்திருக்கு இல்லையா, என்ன ஒரு போருக்கு போவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களை எப்பா எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கியிருப்பாங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சேர்ந்து என்ன செஞ்சிருவாங்க, எழுந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா பிலால் ரலி, நபியே உங்களுக்கு எப்படி தூக்கம் மறக்கடிச்சிச்சோ அது போல எனக்கு தூக்கம் என்ன செஞ்சிருச்சு, மறக்கடிச்சு. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த இடத்த முசீபத் பிடிச்ச இடத்த விட்டு நம்ம என்ன செஞ்சிடணும், நகர்ந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தினமும் நாம தூங்கிட்டோம் தூங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது, தவறான விஷயம். சூரியன் உதயம் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஜ்ர் முடிஞ்சிட்டு அவ்வளவுதான், நேரம் முடிஞ்சிட்டு, அது கலாவா மாறிடும். கலாங்கிறது வந்து தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான், கலாங்கிறது இக்கட்டான சூழ்நிலை எடுக்கக்கூடிய ஒரு தொ ஒரு சட்டம்மா, அடிக்கடி எடுக்கவே கூடாது அந்த கலாவை மட்டும். கலாங்கிறதுக்கு வந்து அல்லாஹ்விடத்துல அந்த அளவுக்கு மதிப்புமே கிடையாது.
ஏன்னா இக்கட்டான சொல்ற இந்த தொழுகையினுடைய நேரத்தையும் அல்லாஹு தாலா ஆரம்ப நேரத்தையும் முடிவு நேரத்தையும் நமக்கு சொல்லிட்டான். ஓரளவு சில வக்துல மட்டும்தான் தொழுகையுடைய நேரங்கள் சுருக்கமா இருக்கும், ஆரம்ப நேரம் முடிவு நேரம். ஆனா நிறைய வக்துல ஓரளவு என்ன செய்வாள்லா கொடுத்துருக்கா அல்ஹம்துலில்லாஹ். அதனால கலாங்கிறத முடிந்த அளவு தவிர்ந்துக்கிட்டு முடிஞ்சளவு இந்த தொழுகையுடைய நேரத்துக்குள்ள நம்ம என்ன செஞ்சிடணும், அந்த வக்துடைய தொழுகையை முடிச்சிடணும் அல்ஹம்துலில்லாஹ். சரி, அப்போ இதுதான் ஃபஜ்ர் தொழுகையின் நேரம். விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தொழுவது கூடாது, அது ஃபஜ்ர் தொழுகை ஆகாது. லுஹர் தொழுகையின் நேரம் நல்லா கவனிங்க. சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து ஒரு பொருளின் நிழல் அப்பொருளை போன்று இரண்டு மடங்காக தோற்றமளிக்கும் வரை. சுபஹானல்லாஹ், மூன்றரை மணி வரை தோற்றமளிக்குமா? நீங்க நல்லா பாருங்க, சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து நமக்கு வந்து கரெக்டா நம்ம இப்படிதான் சொல்லுவோம், பன்னெண்டு மணி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அல்ஹம்துலில்லாஹ், அது கரெக்டான விஷயம். நமக்கு இரவு பகல் கரெக்டான முறையில் இருக்கிறதுனால சூரியன் பன்னெண்டு மணி ஒரு பன்னெண்டே கால் வரை குச்சி இருக்கும். அது சாய்ந்ததிலிருந்து நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அதான் சொல்லிடுவாங்க. இல்லை அதை கணக்கிட்டு நம்ம பண்ணி பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேல என்ன செஞ்சுக்கிறலாம், தொழுதுக்கிறலாம். சாய்ந்ததிலிருந்து அந்த பொருள் இரண்டாக, அந்த பொருளின் நிழல் இரண்டாக வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், லுகருடைய நேரம். அது வந்து அந்த பொருளுடைய அந்த அந்த நிழல் வந்து மூன்று மடங்கு ஆகும். உங்களுக்கு தெரியுதா? பொருளுடைய நிழல் மூன்று மடங்கு ஆகும். அது வந்து லுகருடைய நேரம் கிடையாது. அது நல்லா கணக்கிட்டுக்கிறணும். லு மூன்று மடங்கு ஆகிறது பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு மேலே நீங்கள் வச்சு பாருங்க. சுபஹானல்லாஹ், அந்த நிழல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லீங்கா இருக்கும். நம்மளை பார்த்தா நம்மளை மாதிரி ஒரு மூணு மடங்கு ஒரு ஆள் நிப்ப நிற்கிற மாதிரி இருக்கும். என்ன அந்த மாதிரியான நேரம் லுகருடைய நேரம் கிடையாது, அது முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ இதுதான் நமக்கு கணக்கு. ஒரு பொருளை போன்று இரண்டு மடங்காக தோற்றமளிக்கும் வரை லுகருடைய நேரம் முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? இப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதே போல அஸ்ர் தொழுகையின் நேரம், லுகர் நேரம் எப்பது, லுகர் நேரம் முடிந்ததிலிருந்து சூரியன் அஸ்தமிக்கும் வரை அஸ்ருடைய நேரம். சரிங்களா? லுகர் நேரம் முடியுது அப்படின்னா எப்போ முடியுது? நமக்கு அஞ்சு மணிக்கு முடியுதுன்னு. ஆனா நம்ம கணக்கு அஞ்சு மணி தான். அதுக்கப்புறம் என்ன இல்லை, அப்படிலாம் செய்யக்கூடாது. மூன்றரை மணியோட நமக்கு லுகர் முடியுதுமா. முடிஞ்சதுல இருந்து அஸ்ர் ஆரம்பமாகுது. நாம பாங்கு நம்மளுடைய எங்கேயுமே தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் நிறைய இடத்துல பாங்கு நமக்கு அஞ்சு மணிக்கு தான் சொல்றாங்க. அஞ்சு மணி நாலே முக்கா என்ன அதை கணக்கிட்டு தான் சொல்றாங்க. ஆனா அஸ்ருடைய ஸ்டார்ட் ஆகிற நேரம் எது? ஆமா, ரெண்டு ரெண்டு நிழல்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, ரெண்டு நிழல்கள், ஒரு பொருளுடைய நிழல் இரண்டு மடங்காகுது அப்படின்னா அது லுகருடைய நேரம் முடியுது, அசருடைய நேரம் ஆரம்பமாகுது. நம்ம ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் சரியான சிறந்த தொழுகை. அது நம்ம சொல்லிக்கிட்டோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்மளுடைய விருப்பம். லுகர் நேரம் முடிந்ததிலிருந்து சூரியன் அஸ்தமிக்கும் வரை. இன்னொன்னு தெரிஞ்சுக்கிறணும், சூரியன் அஸ்தமிக்கும் போது தொழுகக்கூடிய தொழுகை யாருடைய தொழுகை தெரியுமா?
என்ன செய்வாங்களா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஃபஜ்ர்லையும் அஸ்ர்லையும் மட்டும் இந்த முனாஃபிக்குகள் ஓடி வருவாங்களாம். முடிகிற நேரத்தை பார்த்து ஓடி வந்து கட கட கடகடன் கோழி கொத்துவது போல. நம்ம ரியாலிசாலிகளால் அந்த ஹதீஸ் வருது இன்ஷா அல்லாஹ். நீங்க புக்கை ரீட் பண்ணீங்கன்னா அது தெரியும், ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வருது. கோழி கொத்துவது போல தொழுகையுடைய முடிவு நேரத்துல ஓடி வந்து தொழுகுவாங்களாம் கடகட கடகடன் சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா தொழுகையுடைய நேரம் என்ன செய்யுதான், முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அது போலத்தான் நம்மளுடைய நிலைமை இருக்குது. மஆதெல்லாம் அந்த தொழுகையை முடிக்கிற நேரம் ஆஹ் அசருக்கும் மகரிப்புக்கும் நிறைய நேரம் உண்டு. ஆனா நம்ம கொடுக்குற நேரம் அரை மணி நேரம் தான். என்ன அசருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, எட்டு ரக்காத்து அழகா நிதானமா நிறுத்தி தொழுகணும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம்னாலும் ஆகும் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ் அரை மணி நேரம் நம்ம தொழுக அஞ்சு நிமிஷம் தான். ஆனா அரை மணி நேரமா நல்லபடியா தொழுதோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்துரும் மகரிப்புக்கு பாங்க சொல்லிடுவாங்க. அது பாத்தீங்கன்னா சூரியன் அஸ்தமிச்சிட்டு இருக்கும். மக்ருஹான நேரத்துல உட்காந்து நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம், அசர் தொழுதுட்டு இருப்போம். அதெல்லாம் முடிந்த அளவு இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்யணும், லுகருடைய முடிவுடைய நேரத்தை நம்ம கணக்கிட்டு அசருடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவதற்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்து கொள்ளுங்கள். அதுதான் சரியான நேரம். நாங்களாம் வீட்டுல அப்படிதான் தொழுவோம். சரி, ஓகே. அசர் தொழுகையின் நேரம் லுகர் நேரம் முடிந்ததிலிருந்து சூரியன் அஸ்தமிக்கும் வரை. அஸ்தமிச்சிருச்சு அப்படின்னா அசர் தொழுவது கூடாது. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, மக்ருஹான நேரத்துல தொழுவதும் அடக்கம் செய்வதும் கூடாது. ஜனாசாவை அடக்கம் செய்ய மாட்டாங்க ரசூலுல்லாஹ் மக்ருஹான நேரத்துல, அதே போல தொழுகவும் மாட்டாங்க. அதனால நல்ல முறையில கவனிச்சுக்கோங்க. நீங்க அந்த நேரத்துல தொழுதாலும் கலாவுடைய தொழுகையா மாறிடும். அது கலாவுக்கு அல்லாஹ்விடத்துல அதிகமான மதிப்புகள் கிடையாது. மக்ரிப் தொழுகையின் நேரம் அல்ஹம்துலில்லாஹ் இது கரெக்டான முறையில தொழுதுட்டு இருக்கிறோம். சூரியன் மறைந்ததிலிருந்து மேற்கு வானத்தின் வெண்மை மறைவதற்கு முன்பு வரை, இருள் சூழ்ந்துருச்சு அப்படின்னா மக்ரிப் தொழுகையே கூடாது. அந்த வெண்மை மறையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன செஞ்சிடணும் இன்ஷா அல்லாஹ் மக மகரிபை தொழுது முடிச்சுக்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னா மகரிபுக்கு பாங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு மனிதர் உணவு அருந்தும் நேரம் வரைக்கும் தான் அதானுக்கும் அதாவது இக்காமத்துக்கும் அவங்களுடைய தொழுகைக்கும் இடையில இருக்கக்கூடிய நேரம், சரிங்களா? அதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிடணும், மகரிப்பை சீக்கிரமாக தொழுதுக்கிறணும், ரொம்ப லேட் பண்ணிடக்கூடாது. மகரிப்பு தான் பாங்கு சொன்ன உடனே தொழக்கூடிய ஒரு தொழுகை. அந்த தொழுகைக்கு மட்டும்தான் குறைவான நேரம். ஃபஜ்ருக்கு எப்படி குறைவான நேரமோ அதே போல மகரிப்புக்கும் குறைவான நேரம். சூரியன் மறைந்ததிலிருந்து மேற்கு வானத்தின் வெண்மை மறைவதற்கு முன்பு வரை மகரிபுடைய நேரம். இஷா தொழுகையின் நேரம் வெண்மை மறைந்த பிறகிலிருந்து கிழக்கு வெளுக்கும் வரை ஃபஜ்ர். ஆமா, சரிங்களா? சோ தொழுகலாம் இக்கட்டான சூழ்நிலையில, உடம்பு சரியில்லை, தூங்கிட்டோம், எழுந்து பாக்குறோம், தஹஜ்ஜுடைய நேரமா இருக்குது. இப்ப தஹஜ்ஜுத் தொழுகணுமா இஷா தொழுகணுமா?
இஷா தான் தொழுகணும். சரியா? அதே போல சில பேர் சொல்லுவாங்க பன்னெண்டு மணி இரவு, எப்படி பகல்ல பன்னெண்டு மணிக்கு தொழக்கூடாது அதே போல இரவு பன்னெண்டு மணிக்கு தொழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இஷாவுடைய நேரம் இரவு முழுவதும் அல்லாஹ் தாலா நமக்கு வந்து ராஹத்தாக்கி வச்சிருக்கான். ஆனால் ஒண்ணு தெரிஞ்சுக்கிறனும், இந்த சட்டத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் டைம் இருக்கேன்னு பிற்படுத்தவும் கூடாது. நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அதுக்கு கூட டைமை சாக்கு வச்சு நம்ம தொழுகையை விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் இந்த ஏற்பாடை செஞ்சு கொடுத்துருக்கான். ஸோ இந்த விஷய இந்த விஷயத்தை சட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் சிறந்த தொழுகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு இபாதத், ஒரு அமல் என்ன அப்படின்ட்டு ரசூல்லாட்ட கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த நேரத்தில் நீண்ட தொழுகையை, நீண்ட கிராத் கொண்ட தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான் அப்படிங்கிறத ரசூல்லா சொல்லுவாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையுடைய வக்தை கரெக்டான முறையில கணக்கிட்டுக்கிறணும். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா? தொழுகையுடைய வக்துல மட்டும் சொல்றோம்னா தூங்கிட்டு தொழக்கூடாது, கரெக்டு. இஷாவுல சில நேரம் ஒரு மறதியில நம்ம அசதியில தூங்கிட்டோம் அப்படின்னா எழுந்து என்ன செஞ்சுக்கிறலாம், இஷா தொழுதுக்கிறலாம். அதுக்காக விட்டுறக்கூடாது. அதை எங்கிட்டுமே ஜம்மு செய்ய முடியாது, கலா செய்ய முடியாது. சரிங்களா? ஃபஜ்ருடைய இஷா கலா செய்ய முடியும் முடியாது. இந்த கலா செய்யறதுக்கு இன்ஷா அல்லாஹ் சட்டங்கள் இருக்கு. எந்த வக்தை எதோட சேர்த்து கலா செய்யலாம் அப்படிங்கறத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் இதை நம்ம இன்ஷா அல்லாஹ் தொழுகையுடைய நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கரெக்டான முறையில இந்த சட்டத்தை புரிஞ்சுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அதனுடைய தொடர்ச்சியை பாருங்க. மூன்று நேரங்களில் எந்த தொழுகையும் தொழக்கூடாது. வார்த்தைகள் கவனம். மூன்று நேரத்துல என்ன செய்யக்கூடாது? தொழுகவே கூடாது. சில இக்கட்டான நிபந்தனைகளை தவிர, ரொம்ப இக்கட்டான நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்திலும் இந்த மூன்று தொ மூன்று நேரத்தில் தொழக்கூடாது. கீழ்காணும் நேரங்களில் ஃபர்து நஃபில் போன்ற எவ்வித தொழுகையையும் தொழக்கூடாது. அதுக்காக சுன்னத்து சொல்லலையேன்ட்டு அதையும் இது பண்ணாதீங்க, எல்லாமே சேர்ந்துதான். சரியா? ஆமா. சஜிதா திலாவத்து செய்யக்கூடாது. அது அது ஆதாவானாலும் சரி கதாவானாலும் சரி. சரிங்களா? அப்ப எந்த கதா தொழுகையும் எந்த தொழுகையுமே இந்த மூன்று நேரங்கள்ல தொழக்கூடாது. கவனிங்க. உதயம், சூரியன் உதயமாகி சுமார் இருபது நிமிடங்கள் வரை, சூரியன் உதயமாகி சுமார் இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது? தொழுகக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு நேரம் சொல்லுவாங்க. எதுக்காக இது இந்த நேரம் மூன்று நேரங்கள் சொல்றாங்க அப்படின்னா, காலையில சன்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த யூதர்கள் என்ன செய்வாங்க, வணங்குவாங்க. சூரிய நமஸ்காரம்ட்டு சொல் சூரிய நமஸ்காரம் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த அளவுக்கு மாற்று மதத்தார்களுடைய ஒரு சடங்கு சம்பிரதாயம், ஒரு அமலை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாதுங்கிறதுல ரசூல்லா ரொம்ப கவனமா இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா, ஆஷுரா நோன்பு.
ஆஹ் ஒரு நாள் என்ன நோன்பு வச்சா அவங்க வச்சா என்ன வச்சிருந்துருக்கலாம்ல, நாம என்ன செய்யணும், ரெண்டு நோன்பை வைங்க அப்படின்ற ரசூல்லா சொன்னாங்க. ஆனா சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இல்லாம இருந்தால் நம்ம அமல்படுத்திட்டு இருக்கிறோம். ரசூல்லா ரெண்டு நோன்பு வைக்கல, சொல்லத்தான் செஞ்சாங்க. அடுத்த வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துட்டாங்க. இப்போ ரெண்டு நோன்பு நம்ம நம்ம என்ன செய்யறோம், ஆஷுராவை இது பண்ணி வைக்கிறோம். எதனால? யூதர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். அதே போல ஒரு சும்மா ஒரு தோரணை கட் பண்ணி விட்டா வளர்ந்து போயிரும். அந்த ஒரு தாடிக்கும் மீசைக்கு கூட ரசூல்லா என்ன செய்யறாங்க, ஆஹ் தாடியை கத்தரிங்க, மீசையை கத்தரிங்க, தாடியை வளருங்கள். ஏன்னா யூதர்கள் மற்ற மாற்று மதத்தார்கள் மீசையை வளர்ப்பாங்க, தாடியை கத்தரிப்பாங்க. நாம அவங்களுக்கு மாற்றம் செய்யணும். அதே போல கபரு வணக்கம் செய்யறது, மண்ணறைகளை நீங்க வணங்காதீங்க. நாங்க இறந்த பின்னாடி நபிமார்களுடைய மண்ணறைகளை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வந்து வணக்கத்தலங்களை ஆக்கிக்கிட்டாங்க, அவங்க மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், நீங்க ஒருபோது அதை செய்யாதீங்க. இப்ப எல்லா விஷயத்திலும் ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டாங்க, மாற்று மதத்தாருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. இதை விட ஒரு ஒரு எச்சரிக்கையான வார்த்தை நமக்கு தேவையா? தேவையே கிடையாது. அப்ப அதனால தான் பாவனங்களை மாற்று மதத்தார்களை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள், நம்மை சார்ந்தவர் அல்ல. ஸோ இதையெல்லாம் கணக்கிட்டு தான் சூரியன் உதயமாகி சுமார் இருபது நிமிடங்கள் வரை நமக்கு வந்து மக்குருஹான நேரமா இருக்குது. அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், அதுக்கப்புறம் இருபது நிமிடத்துக்கு அப்புறம் துஹா தொழுக ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு புரியுதா? லுஹா தொழுகை அதுதான் சன்ரைஸ் தொழுகை நமக்கு. அதுதான் அந்த மக்ருஹான நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரத்துல லுஹாவை அப்படியே என்ன செய்யலாம், ஏழரை மணில இருந்து தாராளமா தொழுதுக்கிறலாம். சுன்னத்தான தொழுகை முதல்ல கடைபிடிப்போம், சரியா? இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் உச்சம் மூணு ரெண்டாவது மக்ருஹான நேரம் கவனிங்க. சூரியன் உச்சத்திற்கு வந்ததிலிருந்து சுமார் ஐந்து நிமிடங்கள் வரை, சுமார் ஓ இருபது நிமிஷம் போட்டிருக்கா, அதனோட ஐந்து நிமிடம் பார்க்குறேன். சுமார் இருபது நிமிடங்கள் வரை நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது, சரிங்களா? அது மக்ருஹான நேரம். இதுக்கு கூட வரலாறு உண்டு. எதனால? சூரியன் உச்சத்துல இருந்தா நரகத்துடைய வெப்பங்கள், அப்பதான் நரகம் வந்து மூச்சு விடுமா அந்த நேரம், அந்த உச்சத்துடைய நேரத்துல. இப்ப நரகத்துடைய மூச்சு விடக்கூடிய அந்த நேரத்தில் தொழுவது மக்ருஹான நேரம். அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தையும் நம்ம தவிர்த்துக்கிறணும். ஆஹ் சரி, இப்போ நம்ம ரெண்டாவது விஷயம் பேசிட்டு இருக்கோம், உச்சம், சூரியன் உச்சத்துல இருந்து. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இந்த நேரத்துல நமக்கு எவ்வளவு நற்செய்தி வந்தாலும், இப்ப நம்ம ரெண்டு ரக்காய் சுக்ரியா நஃபில் தொழணும்னு நினைக்கிறோம், பின்ன வேற ஏதாவது தேவைகளை நிறைவேற்ற இஸ்திஹாரா ஏதாவது தொழ, எதுவுமே என்ன செய்யக்கூடாது. இந்த இருபது நிமிஷத்துல என்ன ஆயிடப்படும், எதுவுமே தொழக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய இபாதத் இருக்கணும். மூன்றாவது அஸ்தமனம். அஸ்தமனம் என்றால் சூரியன் மஞ்சு ஆ? ஆ. சூரியன் மஞ்சனித்ததிலிருந்து அது மறையும் வரை சுமார் இருபது நிமிடங்கள், சேம் அதே தான், சரிங்களா? இப்போ அது மறையும் வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. இப்போ அசருடைய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூரியன் மறைகிறதுக்கு முன்னால் வரைக்கும். அப்போ நாம தொழுகிறது அந்த நேரத்துல தான்.
மஞ்சள் ஆயிரும். நீங்க யோ- நீங்க யோசிச்சு பாருங்களேன். நம்ம தொழுகக்கூடிய அந்த நேரம்லாம் பார்த்தீங்கன்னா அசர்ல மஞ்சளா அந்த செந்நிறம் செவ்வானம் வந்துரும். அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொழக்கூடாத நேரங்கள். அதனால இன்ஷா அல்லாஹ் கவனமா இந்த மூன்று விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. தயவு செய்து கேளுங்க. ரசூல்லாவுடைய வழிமுறையை பின்பற்றினால் மட்டும்தான் அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்ட நிலைநாட்டுங்கிறதுக்கான அர்த்தம். அதனால இன்ஷா அல்லாஹ் சட்ட திட்டங்களை கொஞ்சம் கவனமா எடுத்துக்கொண்டு, நம்ம முன்னில இருந்து இப்படி நம்ம தொழுதுட்டு இருந்தோமே, இனிமே இப்படி தொழுகிறது தவறே அப்படின்னு யோசிக்காதீங்க. இது சஹீஹான எல்லா கிதாபுகளையும் நீங்க பார்க்கலாம். எத்தனை கிதாபுகள் நீங்க புரட்டினாலும் இந்த வார்த்தை தான் இருக்குமே தவிர இதுக்கு மாற்றமா எந்த வார்த்தையும் இருக்காது. ரசூல்லாவுடைய சஹீஹான புகாரி ஷரீஃப்ல இருந்து எல்லா கிதாபுகளையும் இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த மூன்று நேரத்திலையும் ஃபர்லான தொழுகை, நஃபிலான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, உபரியான எந்த தொழுகை என்ன செய்யக்கூடாது, தொழுகுவது மக்ருஹான நேரம். சட்டம்: அசர் தொழுகையை சூரியன் மஞ்சனிக்கும் வரை தாமதம் செய்யக்கூடாது. கேட்டுக்கோங்கம்மா. அசர் தொழுகையை சூரியன் அது என்னது மஞ்சளாகும் வரை தாமதம் செய்யக்கூடாது. அப்படி யாராவது தவிர்க்க முடியாத காரணத்தினால் தாமதம் செய்துவிட்டால் அன்றைய அசரை மட்டும் தொழுது கொள்ளலாம். அதை நம்ம பழக்கப்படுத்திடக்கூடாது. வேற இக்கட்டான நிபந்தனைகளுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், தொழுதுக்கிறலாம். சரிங்களா? அப்ப இந்த விஷயத்தை ரொம்ப கவனம் எடுக்கணும். ஏன் அசரு தொழுகை சொல்றாங்கன்னா, அசரு தொழுகை தான் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப விடுபட்டு போகுது. நம்ம அது கடைசி நேரத்துல தான், இன்னும் நான் அடிச்சு சொல்வேன், அது கடைசி நேரத்துல தொழுதுட்டு இருக்கோம். அதெல்லாம் அதனால முடிஞ்ச அளவு பார்த்துக்கோங்க. இதுவெல்லாம் இரண்டு நேரங்களில் நஃபில் தொழுவது மக்ரூஹ். இதுவல்லாமல் கவனிங்க, அடுத்த சட்டம் கொடுத்திருக்காங்கல்ல, இதுவல்லாமல் இரண்டு நேரங்களில் நஃபில் தொழுவது மக்ரூஹாகும். சுபுஹு சாதிக்கிலிருந்து சூரியன் உதயம் வருதா இருக்கா? சுபுஹ சாதிக்கிலிருந்து சூரியன் உதிக்கும் வரை, அசுறு தொழுத பின்னிலிருந்து சூரியன் மஞ்சனிப்பதற்கு முன்பு வரை, சேம் அதே தான். இந்த விஷயத்திலையும் நாம் என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. அப்ப இந்த மூன்று இடங்களிலும் தொழுகக்கூடாது. மூன்று இடங்கள்லையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் மக்ருஹான நேரம், அதுல நம்மளுடைய தொழுகை இபாதத் இருப்பது கூடாது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். கேள்வி: ஃபஜ்ர் தொழுகையின் நேரம் என்ன? ஃபஜ்ர் தொழுகை நேரம் என்ன? வாசிங்க, மறுபடியும் தெளிவா வாசிங்க. இரவு இஷா தொழுகையின் நேரம் எது? மாஷா அல்லாஹ், ஓகே. அதுக்கப்புறம் எந்தெந்த நேரத்தில் தொழுவது மக்ரூஹ் அப்படின்னு சொல்லும்போது இந்த மூன்று விஷயமும் எழுதிக்கிறோம். சரிங்களா? சட்டம் வேண்டாம், மற்ற மூணு உதயம், உச்சம், அஸ்தமனம் மட்டும் எழுதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலிருந்து குறிச்சுக்கிறணும். ஃபர்லு நஃபில் போன்ற எவ்வித தொழுகையும் தொழக்கூடாது, சஜிதா திலாவத்து செய்யக்கூடாது. அது அதாவானாலும் சரி கதாவானாலும் சரி. அதுல இருந்து எழுதி அந்த மூன்று மக்ருஹான நேரத்தையும் இன்ஷா அல்லாஹ் எழுதிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தெளிவை தருவானாக. ஆமீன்.